பசுந்தாள் உரத்துக்கு சொன்னது பாருங்கள். பாருங்க, இது உளுந்து பாருங்க, தட்டைப்பயிறு, அதான் காராமணி. அடுத்தது பாருங்க, அதுலேயே வேற ஒரு ரகம் காராமணி. அப்புறம் பாருங்க நெல் பாருங்க, எல்லாமே வந்து ஈரம் பட்ட உடனே நல்ல முளைப்பு திறன் வந்துக்குது. இதில் உரப்பயிர் மட்டும் சும்மா லேசான ஈரம் இருந்தால் மட்டும் நல்லா வந்துடுது பாருங்கள். இதுதான் உர உரப்பயிர் பாருங்கள், முளைப்பு வந்துடுச்சு. மீதெல்லாம் இப்போ தான் முளைச்சி வருது பாருங்கள். பாருங்கள், எல்லாம் உரப்பயிர் மட்டும் உரப்பயிர் மட்டும் எல்லா இடமும் நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இப்போ சரியாக ஆறு பதினேழு ஆறு பதினேழு சூரியன் சூரியன் உதைக்கிறத பாருங்கள். நான் மேற்கு பக்கம் இருந்து கிழக்கு நோக்கி இந்த வீடியோ எடுக்கிறேன். சூரியன் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் பார்த்து ர இயற்கையை ரசிக்கிறதுக்கே ஒரு தனி கலை வேணுங்க. பாருங்கள் எந்த அளவு இருக்குது. இப்படி எல்லாமே ப்ராசஸ் பண்ணோம். இது அது மேலே வந்து ஒன்றும் பண்ணலைங்க, இன்னும் தண்ணி இறைக்கலை. அது தண்ணி பாய விட்டோம்னா அது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ தண்ணி பாயிற இடம் தான் இது. இது ஃபுல்லாகவே வந்து பாருங்கள். அதனால தான் இந்த வீடியோவை எடுத்து போடுறேன். பாருங்கள், சூரியன் எவ்வளோ அழகாக தெளிவாக உதிக்குது.